செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் இன்று சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த தகவல், உலக பாரம்பரிய வாரம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி மலை ரயிலின் சிறப்புகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் சென்னையில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த தகவல்.
Ninety six point two two percentage six point one six crore வாக்காளர்களுக்கு நம்ம பிஎல்ஓஸ் வீடு வீடா போய் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் பார்க்கணும்னா டிசம்பர் ஃபோர்த் வரைக்கும் எனுமரேஷன் ஃபேஸ் சொல்றோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் எனுமரேஷன் ஃபார்முக்கு டிஜிட்டைஸ் பண்றது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ம்ஸ் திரும்பி வந்துச்சு அண்ட் டிஜிட்டைசேஷன் ப்ராசஸ் ஆன்கோயிங் இருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, எந்த வாக்காளருக்கு இன்கொயரி பண்ண இல்லாம ஒரு ரீசன் இல்லாம எந்த இஆர்ஓ பட்டியலிருந்து எடுக்க முடியாது. நம்ம டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு ஒரு வாக்குச்சாவடியில அந்த அந்த லோக்கல் பாடிஸ், ரூரல் இருந்தாலும் சரி அர்பன் இருந்தாலும் சரி, நம்ம அந்த பட்டியல் வெளியிட்டுவோம். அந்த பட்டியல்ல ஒரு நாலு கேட்டகரிஸ் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஒன்னு டெத், ஒன்னு ஆப்சென்டி, ஒரு பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் கார்டு ஏற்கனவே இருக்கு டூப்ளிகேட், அதுல இன்னொன்னு காலம் கூட இருக்கு, எனுமரேஷன் ஃபார்ம் அவங்க வாங்கவே இல்லை. இந்த கேட்டகரிஸ்ல நம்ம தெளிவா எல்லா இடத்துல டிஸ்பிளே பண்ணுவோம். அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் பொறுத்த வரைக்கும் சிஇஓ வெப்சைட்ல எல்லா two thirty four assembly constituencies நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம். டோட்டல் மேன் பவர் இன்வால்வ்னா மொத்தமா கிட்டத்தட்ட eighty three thousand two fifty six நம்ம ஆஃபீஷியல்ஸ் இருக்கோம். நம்ம பிஎல்ஓ வரைக்கும், பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ் வரைக்கும். வாலண்டியர்ஸ் பார்க்கணும்னா இதுல நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வாலண்டியர்ஸ். அதே மாதிரி political parties representatives, B L A twos தமிழ்நாட்டிலே முழுசா இந்தியாவில நமக்கு தான் ஹையஸ்ட் இருக்கு, two lakh forty five thousand three forty. இத்தனை பேர் இந்த எக்ஸசைஸ் நீட்டா ஒரு கரெக்ட் மேனர்ல எந்த எலிஜிபிள் சிட்டிசன் வெளியே போக கூடாது. அதாவது உங்களுக்கு அந்த எலிஜிபிள் கண்டிஷன்ஸ் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா நம்ம வாக்காளர் பட்டியல்ல இருக்கணும். அதுதான் இத்தனை பேருடைய முயற்சி. பிஎல்ஓஸ் மொத்தமா sixty eight thousand four sixty seven இருக்காங்க. பிளஸ் அடிஷனல் பிஎல்ஓஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம் புதுசு ரேஷனலைசேஷன் போலிங் ஸ்டேஷன்ஸ்ல. அதுல பாக்கணும்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி செவன் பிஎல்ஓஸ் நூறு சதவீதம் அவங்க ஒர்க் முடிச்சிருக்காங்க. ஸோ நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. நமக்கு ஃபோர்த் டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல்.
பொதுமக்களுக்கு கூட ஒரு வேண்டுகோள், டிஇஓஸ் அவங்க அவங்க லெவல்ல கொடுத்துருக்காங்க எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். ஹெல்ப் டெஸ்க் ஓபன் பண்ணிருக்கோம், பிஎல்ஓஸ் போயிட்டு இருக்காங்க வீட்டு வீட்டுக்கா. நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் முடிஞ்ச வரைக்கும் ஃபில் பண்ணீங்க. பிஎல்ஓஸ் இல்லைன்னா அந்த வாலண்டியருடைய அசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு உங்க எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி தயவு செய்து அதை கொடுத்துங்க உங்க கன்சர்ன்டு பிஎல்ஓ கிட்ட. நம்ம யார் யார் எனுமரேஷன் ஃபார்ம் வாபஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே டிராஃப்ட் ரோல்ல வரும். எதுவும் நம்ம ரிஜெக்ட் பண்றது போறது இல்லை. இந்த நேரத்தில் நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா இருக்கும். இந்த வாட்டி கமிஷன் தெளிவா சொல்லியிருக்காங்க, எந்த வாக்காளர் பேர் ரோல்ல இல்லை, ஒரு வாக்குச்சாவடி போலிங் பூத் வைஸ் சொல்லி ஆகணும். ஸோ இஆர்ஓஸ்க்கு அது தெரியும், பிஎல்ஓஸ்க்கு கூட நம்ம ட்ரைனிங்ல சொல்லியிருக்கோம், அந்த லிஸ்ட் கூட இருக்கு. இப்போ.
நாகை மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் விவசாயிகள் சம்பா மற்றும் தாளடி பருவ பயிர்களுக்கு காப்பீடு செய்து பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுவதாக எமது நாகை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடப்பு சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் இதுவரை ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி இருநூற்றி ஏழு விவசாயிகள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவிற்கு பயிர் காப்பீடு செய்துள்ளனர். தொடர் மழையின் காரணமாக குறுவை நெல் அறுவடை மற்றும் சம்பா நெல் நடவு பணிகள் காலதாமதமானாலும் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர் காப்பீட்டிற்கான கடைசி தேதியை நீடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். விடுபட்ட அனைத்து விவசாயிகளும் பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடனும் விவசாயிகள் கோரிக்கைகளுக்கு இணங்கவும் நடப்பு சம்பா மற்றும் தாளடி பருவத்திற்கு பயிர் காப்பீடு செய்திட முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. எனவே இறுதி நேர வலைதள கோளாறுகளை தவிர்க்கும் பொருட்டு முன்கூட்டியே அனைத்து விவசாயிகளும் தவறாமல் பயிர் காப்பீடு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உலக பாரம்பரிய வாரம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் யுனெஸ்கோவின் பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற நீலகிரி மலை ரயிலின் சிறப்புகளை குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூரிற்கு முதல் முதலில் மலை ரயில் சேவை துவங்கப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் உதகை வரை நீட்டிக்கப்பட்டது. நூற்று இருபத்தாறு ஆண்டுகளை கடந்து ஆசியாவிலேயே பல்சக்கரங்களை கொண்டு இயக்கப்படும் ஒரே மலை ரயில் என்ற பெருமையை நீலகிரி மலை ரயில் கொண்டுள்ளது. இந்த சிறப்புமிக்க மலை ரயிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் யுனெஸ்கோவால் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டது.
நீலகிரி மலை ரயில்ன்றது கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இந்த பாரம்பரிய சின்னம் அறிவிச்சதுனால மலை ரயில் வந்து எப்பவுமே தன்னுடைய பாரம்பரியத்தை மாறாம சிறப்பா பராமரிச்சிட்டு இருக்காங்க.
இருநூற்று ஆறு பாலங்கள், பதினாறு குகைகள் வழியாக செங்குத்தான மலைப்பாதையில் இயற்கை காட்சிகளை கண்டவாறு இந்த மலை ரயிலில் பயணிப்பது ஒரு சுக அனுபவமாகும். இந்த மலை ரயிலில் பயணிக்க உலகம் முழுவதுமிலிருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் பாதுகாப்பை மேம்படுத்த செய்வதை நோக்கமாக கொண்டு உலக பாரம்பரிய வாரம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் வேளையில் நீலகிரி மலை ரயில் போன்ற பாரம்பரிய சின்னங்களின் சிறப்புகளை இவ்வுலகிற்கு பறைசாற்றுவது நமது கடமையாகும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வடகிழக்கு இந்தியாவின் அசாம் பகுதியை ஆண்ட ஆஹோம் பேரரசின் தலைமை தளபதியாக திகழ்ந்த லச்சித் பர்புகானின் ஜெயந்தியை முன்னிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், லச்சித் பர்புகானின் வீரம் மற்றும் ஈடு இணையற்ற ராணுவ தலைமையின் மூலம் அசாம் மற்றும் நமது வடகிழக்கு பகுதிகளை முகலாயர்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாத்ததாக கூறினார். நம் நாட்டின் கலாச்சார பாரம்பரியத்தை காத்தவர் லச்சித் பர்புகான் என குறிப்பிட்டுள்ளார். அவரது வாழ்க்கை இளையோர்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் என்றென்றும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஆறாவது சர்வதேச வேளாண்மை மாநாடு இன்று புதுதில்லியில் தொடங்கியது. மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், டிஜிட்டல் விவசாயம், ஊட்டச்சத்து பயன்பாடு திறன் மற்றும் உற்பத்தி திறன் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி எதிர்கால வேளாண் உக்திகளை வடிவமைக்க அவர் வலியுறுத்தியுள்ளார். நடப்பு நிதியாண்டில் உணவு தானிய உற்பத்தி சாதனை அளவாக முன்னூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு மூன்று மில்லியன் டன்னை எட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் பயிர் கழிவுகள் எரிக்கப்படுவது தொன்னூற்றி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார். பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியை இந்திய அணி கைப்பற்றியுள்ளது. கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். அசாதாரண மன உறுதி மற்றும் திறமையின் மூலம் நாட்டிற்கு இந்திய மகளிர் அணி பெருமை சேர்த்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த வெற்றி அவர்களின் மன உறுதிக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்திய விளையாட்டுகளுக்கு ஒரு பெருமையான தருணம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், இந்திய மகளிர் அணி இன்னும் பல மைல்கற்களை அடைய வாழ்த்துவதாக திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். நம் நாட்டின் அரசியலமைப்பின் உண்மையான உணர்வை அங்கீகரித்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நமது அரசியலமைப்பு நமது சுயமரியாதை என்ற கருப்பொருளின் கீழ் அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுவதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். அரசியலமைப்பில் டாக்டர் அம்பேத்கரின் பங்களிப்புகளை அங்கீகரித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு அஞ்சலி செலுத்தியதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.